VA Business Channel நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தினுடைய 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். கன்னியா ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும், யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகுனுடைய தசை யாருக்கு நடக்குதோ, ராகுனுடைய தசையில் செவ்வாயினுடைய தசை யார் அதில் வந்து செவ்வாய் பார்வை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் சில பல பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் வந்து ஏன் அப்படின்னா செவ்வாய் அஷ்டமாதிபதி ரெண்டுலேயே உட்காந்துருக்காருங்க. எல்லாருக்கும் பிரச்சனை ஏற்படுமானா அப்படி கிடையாது. உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய செயல்கள் அதுவே உங்களுக்கு கத்தியாக இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய சஜஷனுங்க. மேலும் வந்து உங்களுடைய இளைய சகோதரத்தினால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் ஏற்படும். அதே மாதிரி தொல்லைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனியினுடைய பார்வை பார்த்திங்கன்னா உங்களை பார்த்திங்கன்னா எப்படி பண்ணோம்னா ஒரு குழப்ப நிலையில் வச்சிட்ருக்கோம் உங்களுக்கு. பட் உங்களுடைய புதனானவர் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறதுனாலையும் 10ஆம் ஆதி வந்து உச்சமாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கெல்லாம் வந்து சிலர், அதாவது யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதனானவர் பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல பார்வையில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பெனிஃபிட்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சற்று புத்தி கூர்மையாக பேசணுன்றது இந்த காலகட்டத்துக்கு என்னுடைய சஜஷனுங்க. ஏன்னா வந்து குருவானவர் பார்த்தீங்கன்னா 7ஆம் ஆதி வந்து உங்களுக்கு 11ல் உட்காண்டிருக்கார். 11ல் வராதனால குருவனுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து 7ஆம் குரு இதை பார்க்கறதுனால கொஞ்சம் இந்த பிரச்சனைகளினுடைய தாக்கங்கள் கம்மி பண்ணுங்க. அதனால் தட்சிணாமூர்த்தியை இந்த காலகட்டங்களில் வணங்குங்க. உங்களுடைய மென்டார் யார், ஒரு குருவாவோ அவங்கள வந்து வழிநடத்தி இந்த காலகட்டங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்லேயும் மற்றும் வந்து உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள்லேருந்து தீரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் வந்து தசமஸ்தானாதிபதி வந்து 10ஆம் ஆதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே இருக்குது. அவரே வந்து புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக கரியரில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஃபாரினில் சான்ஸ் கிடைக்கணும், ஹையர் எஜுகேஷன்ஸ் போகணும், நல்ல வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையுங்க.
யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் யாருக்கெல்லாம் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கோ இந்த காலத்தில் கண்டிப்பாக வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து விளையாட்டு வீரர்களாக இருக்கின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு மைனர் இன்ஜுரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். மற்றும் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக தான் இருக்கும். பட் ஹெல்த் ரீசன்ஸையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது, ஒரு கான்ஷியஸாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா திரைமறைவாக இருந்து உங்களை ஆப்ரேட் பண்ணுறதுக்கும், திரைமறைவாக இருந்து உங்களை வந்து க்ரோத் லெவலை வந்து கட் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி ஒரு சக்ஸஸை வந்து தேடிக்கணுன்றது என்னுடைய பிரார்த்தனை. மேலும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனானவர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் ஆதியும் மற்றும் 9ஆம் ஆதியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11ல் உட்காந்துருக்கிறதுனால நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. ரொம்ப நல்லா மீடியா தொழிலில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு மீடியாவில் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக அமையும். யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து புதிய முயற்சியாக கல்யாணம் தேடிட்டு இருக்கீங்களோ அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து திருமண வாழ்க்கை பேசுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போயிட்டு, சிலருக்கு வந்து ஒரு கடல் பயணம், ஒரு ஏதோ க்ரூஸ் போய் ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு அதை மாதிரி ஒரு காலகட்டங்களாக அமையும். மேலும் வந்து உங்களுடைய தந்தையினுடைய யோகத்தை, தந்தையினால் உங்களுக்கு யோகமும் உங்களால் உங்களுடைய தந்தைக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பெரியோர்களுடைய யோகம், அவர்களுடைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பெரிய சகோதரர்கள் சகோதரிகளால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அமையக்கூடிய காலமாக இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் வந்து நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குங்க. திடீர் ஒரு பெனிஃபிட்ஸ் ஏற்படும். நல்ல ஒரு சந்தோஷமான செயல்களுக்கான செலவுகள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து குருவானவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தந்து அவர் வந்து ஃபாரினுக்கு உங்களை வந்து அனுப்புறதுக்கான யோகத்துக்கு கொடுப்பாருங்க. உங்களுடைய தாயாரினுடைய நிலை அப்படி கொஞ்சம் இருந்தாலும் நல்ல ஒரு நிலையை ஒரு கன்சிஸ்டன்சி கொடுத்துருவாங்க. மேலும் வந்து ஒரு சுமூகமான குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான ஒரு வளர்ச்சிக்குரியதாகவும் மற்றும் வந்து ஒரு சுமூகமான பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். மேலும் வந்து பதவி உயர்வுகள் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்படும். அரசு உத்தியோகம் யாரெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் எழுத்துத்துறையிலையும் பேச்சையே நம்பி இது பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீடியா தொழிலில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க உங்களுக்கு. மேலும் வந்து யாருக்கெல்லாம் வந்து லீடர்ஷிப்ஸ் பொசிஷன் வந்து ஷார்ட் டைம் பொசிஷன் கிடைக்கிறதுக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. சில எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து ஃபாரின் ட்ரிப்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ, குழந்தைங்களுக்காக குழந்தைங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ, இந்த காலகட்டங்களில் ஹையர் எஜுகேஷன்ஸுக்கும் மற்றும் வந்து அங்கே போய் வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் சில பல பிரச்சனைகளும் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதெல்லாம் நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ல் வந்து உங்கள் ராசியே பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் சில பல பிரச்சனைகள் ஏற்படும். கண்டிப்பாக வந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படும். திடீர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவதும், யாரெல்லாம் வந்து முனீஸ்வரன் ஈஸ்வரன் அந்த உடைய இதாக இருக்காங்களோ அவங்களை வழிபடுவதால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனை அதாவது சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய யோகம், யாரெல்லாம் வந்து பெண் தெய்வத்தை குலதெய்வமாக வச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து அதை மாதிரி வழிபடுறதுனால கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டிருந்தாலும் மேலும் கன்சல்டேஷன் ஏதாவது தேவையாக இருந்தாலும் கீழுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி மற்றும் நேராக சந்திப்போம்.